Hi friends, welcome to Vasantham விலாகுங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் காய்கறி அறுவடை தாங்க. கொஞ்சம் காய் எல்லாம் வச்சுருக்கு. அதில் வந்து இந்த முள் கத்திரி வந்து செவந்தம்பாடி முள் கத்திரி. இது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க இந்த செடி. இது போன வருஷம் வச்சேன்னு நினைக்கிறேன், அதுக்கு முந்தின வருஷம் வச்சோம்னா ஞாபகம் இல்லை. ஆனால் 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. நிறைய கத்திரிக்காய் வச்சுருக்குங்க. அந்த கத்திரிக்காய் அது இல்லாமல் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இது இன்னும் வந்து நம்ம மண்ணுலலாம் வச்சோம்னு வச்சுக்கோங்க, ஒரு காயே ஒரு 1/4 கிலோ காய்க்கு பக்கம் வரும் போல். இது செடி வந்து நல்லா வளர்ச்சியாக வந்து நிறைய காய்ங்க. இது 1 கிலோவுக்கு மேலே இந்த வாட்டி காய் கொடுத்தது. நான் அறுத்துட்டே தான் இருக்கேன். கட் பண்ணி எடுத்தும் திரும்ப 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 நம்மளுக்கு காய் வச்சுட்டே தான் இருக்குது. இது வந்து இது ஸ்பெஷல் என்னன்னா, இலை காய் எல்லாத்துலேயுமே முள் இருக்குங்க. முள் இருக்கிற கத்திரியில் மருத்துவ குணங்கள் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. அதனால் இதில் வந்து அவ்வளோ சூப்பராக காய் வந்திருக்கு. இந்த கத்திரி வந்து இது ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? கத்திரிக்காய் வந்து இது குழையவே குழையாது. அப்படியே நம்ம போட்டோம்னா அப்படியே நல்லா செண்டு மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சதைப்பற்றோடு இருக்குங்க. அப்புறம் எவ்வளோ நாள் இருந்தாலும் அதில் உள்ளே வந்து விதைகள் வரவே வராது. காய் அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதில் எண்ணெய் கத்திரிக்காய், கத்திரிக்காய் தொக்குலாம் வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவே இருக்குங்க. நம்ம மாடியில் கத்திரிக்காயெலாம் ஈஸியாக இருக்கலாம். இதில் வந்து அந்த இலைகளில் பூச்சி வரும். இலைகளில் பூச்சி வரும்போது இலைகளை வந்து கட் பண்ணி நம்ம போட்டுடணும். அதுதான் பேசிக்காக பண்ணணும். இலைகளை வந்து அப்படியே வச்சோம்னா கத்திரிக்காவோட வளர்ச்சி வந்து தடைப்படும். பூக்களும் எடுத்தாலும் அது காயாக மாறுறதுக்கு கஷ்டப்படும். அந்த மாதிரி பூச்சிகள் வரும்போது நீங்கள் மோர் வந்து நல்லா புளிக்க வச்சுட்டு அதை ஸ்ப்ரேயாக பண்ணுவாங்கங்க. அது இல்லைன்னா அரிசி கழுவுன தண்ணியும் அதையும் புளிக்க வச்சோம்னா அதில் வந்து ஒரு 2-3 நாள் ஆனவுடனே அதில் வந்து ஒரு அசிடிக் தன்மை மாதிரி வரும். அதுவும் ஸ்ப்ரே பண்ணோம்னா இந்த பூச்சிகள்லாம் வரவே வராது. ஈஸியாக வளர்க்கக்கூடியது கத்திரிக்காய் தான். கத்திரிக்காய் பாருங்கள், இது கண்டிப்பாக 1/2 கிலோக்கு மேலே தான் இருக்குங்க. நான் எடை போடல. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய இலைகள் கீழே நிறைய இருந்தது. எல்லாத்தையும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டால் அடுத்து துளுத்து வந்து அதை காய் வைக்கும். மொட்டுகள் இருக்கிறதெல்லாம் பூக்கள் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணக்கூடாது. அது இல்லாததை கொஞ்சம் நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் தம்பட்டை வருங்க. தம்பட்டை வர நிறையவே காய்க்குது, நல்லாவே வருது, ஈஸியாக வருது. நான் ஆடி மாதம் போட்ட தம்பட்டை வரங்க 1-2 கொடுக்கும். இது வந்து இந்த கிழங்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. இந்த காய் வந்து கிழங்கு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கோழி அவரைங்க. மாடி தோட்டத்தில் நம்ம கோழி அவரை நிறைய காய்ச்சிருக்கு. இது வந்து மார்கழி வந்துட்ட பிறகு போட்டேன்னு நினைக்கிறேன். கட கட கடன்னு நல்லா பெருசாகி நிறைய காய் வச்சுருக்கு. ஒரு ஆடி மாதம் போட்டதில் கூட காய் இல்லை. ஆனால் அது வந்து நவம்பர் டிசம்பரில் தான் இதோட விதை போடணும் போல். நல்லாவே பெரிய செடியாகிட்டு நல்லா நீட்ட நீட்டமாக இருக்குதுங்க. அந்த காய் நல்லா பெரிய பெரிய காயாக இருந்தது. ஓரளவுக்கு அறுவடை கொடுத்ததுங்க. இந்த காய் அவரை வந்து இந்த தம்பட்டை அவரையும் இந்த கோழி அவரையுமே போட்டு செஞ்ச உடனே ஒரு அரை கிலோ காய்க்கிட்ட நம்மளுக்கு வருது. தம்பட்டை அவரை மூணே அது நல்லா வெயிட்டுங்க. அது பொரியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே கொஞ்சம் கத்திரிக்காய் அறுத்து வச்சுருந்தேன். நேற்றுக்கு அறுத்ததுங்க இந்த வயலட் கத்திரி. செமையாக இருக்கும். அது கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு 1 கிலோ கத்திரிக்காயும் அரை கிலோ அவரையும் மாடி தோட்டத்தில் கிடச்சிது. அதை விட என்ன, அடுத்த இது முதல் வாரம் அடுத்தது மறாவது வாரமும் இவ்வளோ காய்ங்க. அரை கிலோ காய்க்கு மேலேயே வந்துடுச்சு. கோழி அவரை மட்டும் நல்லாவே காய் அறுவடை கொடுக்குது இந்த கோழி அவரைங்க. எல்லோரும் மாடி தோட்டத்தில் ஈஸியாக காய்கறிகள் அறுவடை பண்ணி எடுக்கலாம். கோழி அவரை வந்து முட்டை போட்டு பொரியல் பண்ணும்போது அவ்வளோ டேஸ்ட்டுங்க, அவ்வளோ இனிப்பாக நல்லா இருந்தது. தேங்காய் போட்டும் பொரியல் பண்ணலாம், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பூக்கள் அறுவடை காய்கறிகள் ஈஸி தாங்க. மாடியில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நம்ம பெரிய அறுவடை எடுக்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.